பிரிய நேயர்களே, Semmozhi Nambi Tv யை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? அப்படி சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அன்பு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு நல்லாதரவளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்குரிய நேயர்களே, நம்முடைய முதல்வர் அவர்கள் ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் டெல்லிக்கு சென்று பிரதமர் அவர்களை சந்தித்து அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து தமிழ்நாட்டிற்கு தேவையானவற்றை அவரிடம் கேட்டு கோரிக்கை மனு கொடுத்து அவரை சந்தித்து விட்டு வந்தார். ஆனால் இதுவரை அந்த சந்திப்புக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்காமல் தமிழ்நாட்டிற்கு செய்ய வேண்டிய கொடுக்க வேண்டிய நிதிகளை இன்னும் அவர்கள் கொடுக்கவில்லை என்பது ஒரு வருத்தத்தக்க ஒரு செய்தியாக இருக்கிறது. தமிழகத்திலே கல்விக்காக காலாண்டுக்கு முதல் காலாண்டு ஐநூற்றி பதிமூணு கோடி ரூபாய் கல்விக்காக ஒதுக்க வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு ஒதுக்கவில்லை. முதல் கல்வியாண்டு முடிந்து இரண்டாவது காலாண்டு முடிந்து எப்போது மூன்றாவது காலாண்டு முடிந்து நான்காவது காலாண்டு முடிய இருக்கிறது. அத்துடன் இந்த வருடம் முடிந்து விட்டது. இதுவரை ஒத்த பைசா கூட அந்த காலாண்டுக்கு காலாண்டு ஐநூத்தி பதிமூணு கோடி ரூபாய் கொடுப்பதை மத்திய சர்க்கார், ஒன்றிய சர்க்கார் இதுவரை கொடுக்காமல் இருக்கிறார்கள். ஒரு முதலமைச்சர் போய் நேரடியாக கேட்டுவிட்டு வந்தாரே, மக்கள் பிரதிநிதி, இந்த தமிழ்நாட்டினுடைய மாநிலத்தினுடைய ஒரு தலைவர், இதை கொடுக்க ஏன் மறுக்கிறார்கள்? இது எந்த விதத்தில் நியாயம்? இது நம்முடைய தமிழ்நாட்டின் வரிப்பணமும் தானே கலந்திருக்கிறது. நம்முடைய வரிப்பணத்தை நமக்கு தருவதற்கு அவர்கள் ஏன் இப்படி அவர்கள் யோசிக்கிறார்கள் என்பது மக்களாகிய நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு நலன் மீது அக்கறை உள்ளவர்கள் கண்டிப்பாக கொடுப்பார்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து நிதி வரவில்லை என்றால் மக்களே நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தேர்தல் நேரங்களிலே வருவார்கள், பேசுவார்கள், அரவணைப்பார்கள், அன்பு செலுத்துவதாக சொல்லுவார்கள். ஆனால் நடைமுறையிலே அது இருக்கிறதா என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்வி என்பது இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் எதிர்காலத்திலே மிகப்பெரிய என்ஜினியராக வரலாம், எதிர்காலத்திலே டாக்டராக வரலாம், விஞ்ஞானியாக வரலாம், மிகப்பெரிய நாட்டின் தலைவராக கூட வரலாம். பொதுவாக சொல்லுவார்கள், ஒரு வகுப்பறைதான் ஒரு மிகப்பெரிய தலைவர்களை உருவாக்குகிறது, ஆற்றலாளர்களை உருவாக்குகிறது. அந்த வகுப்பறையிலிருந்து வருபவர் தான் இந்த நாட்டை ஆளுகிறார்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த கல்விக்காக இன்றைக்கு ஒதுக்கப்படுகிற பணத்தை, தொகையை, திட்டத்தை செயல்படுத்தாமல் இருப்பது எந்த விதத்திலே நியாயம்? இன்றைக்கு உலக அரங்கில் எடுத்துக்கொண்டால் மருத்துவத்திலே தமிழ்நாடு முன்னணியில் நிற்கிறது. அதே போல விஞ்ஞானத்திலே நாசாவிலே கூட தமிழகத்தை சார்ந்தவர்கள் தான் முன்னணியிலே இருக்கிறார்கள். இப்படி உலக அரங்கிலே எங்கு போய் சென்று பார்த்தாலும் தமிழ் மக்கள் தான் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் நிரம்பியிருக்கிறார்கள். அதற்கு காரணம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த இருமொழி கொள்கைதான். அந்த இருமொழி கொள்கையின் காரணமாக அன்றைக்கு தமிழ் ஆங்கிலத்தை மட்டும் படித்தார்கள். அன்றைக்கு இந்தியை திணிக்கின்ற பொழுது மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே. அந்த போராட்டத்திலே அன்றைக்கு நேரு அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது வாக்குறுதி கொடுத்தார், இந்தி பேசாத மாநிலங்களிலே என்றைக்கும் நாங்கள் இந்தியை புகுத்த மாட்டோம், அந்த மாநில மக்கள் விரும்பும் வரை நாங்கள் இந்தியை புகுத்த மாட்டோம் என்று அன்றைக்கு வாக்குறுதி கொடுத்தார் இந்தியாவுடைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஆனால் அதனால் எல்லோரும் ஆங்கிலத்தை படித்தார்கள் துணைப்பாடமாக, அதிலே புலமை பெற்றார்கள். ஆங்கிலத்தை படித்த காரணத்தினால் அவர்கள் இன்றைக்கு உலக நாட்டிலே எல்லா நாடுகளுக்கும் சென்று அவர்கள் கலந்துரையாடுவதற்கு, தொடர்பு கொள்வதற்கு அது ஒரு மிகப்பெரிய சௌகரியமாகிவிட்டது. இப்படி தமிழ்நாட்டிலே பிறந்தவர்களெல்லாம் வெளிநாடுகளிலே மிகப்பெரிய இடங்களிலே, மிகப்பெரிய ஆலைகளிலே, மிகப்பெரிய நிறுவனங்களிலே, மிகப்பெரிய அந்தஸ்திலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக கல்வியிலே இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை சிறந்த நாடு என்று உலக அரங்கமே சொல்லுகிறது. ஏன் இந்தியாவிலே கூட சொல்லுவார்கள், தமிழகத்திலே சரஸ்வதி இருக்கிறார், பாம்பேயிலே மராட்டியத்திலே மகாலட்சுமி இருக்கிறார், கல்கத்தாவிலே வீரத்துக்கு இடமான காளி இருக்கிறார் என்று இந்தியாவிலே சொல்லுவார்கள் பொதுவாக.
அப்படி கல்வியிலே முதலிடம் இருக்கின்ற தமிழகத்திலே இன்றைக்கு கல்விக்கு அவர்கள் ஒதுக்குவது ஒதுக்குகின்ற பணத்தை சரியாக கொடுக்கவில்லை என்று சொன்னால் என்ன அவருடைய மனம், அவருடைய மனப்பான்மை என்ன? தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். கல்வியை தமிழகத்திலே இருந்து அழிக்க பார்க்கிறார்களா? நான் கேட்கிறேன், தேவையில்லை. ஏன் இப்படியெல்லாம் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொள்ளுகிறீர்கள்? இந்த இந்திய துணை கண்டத்துடைய மக்கள்தான் எல்லோரும். நாமெல்லாம் இந்தியாவின் சிட்டிசன்ஸ், மகன்கள். இந்தியாவினுடைய ரைட்ஸ் நமக்கு இருக்கிறது. அப்போ எல்லா மாநிலத்திற்கும் சமமாகத்தான் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கே மட்டும் கொடுக்காமல் இருந்தால் எப்படி நியாயமா? அது மட்டும் கிடையாது, இன்னொன்றை சொல்லுகிறேன். இன்றைக்கு சென்னையில இருந்து தஞ்சாவூர் கும்பகோணம் வரைக்கும் நாலு வழி சாலை போட வேண்டும் என்று ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். ஏறத்தாழ ஒன்பது ஆண்டுகளாக பிஜேபி அரசாங்கம் வந்ததிலிருந்து அந்த தேசிய நெடுஞ்சாலை விக்கிரவண்டி வரை நாலு வழி பாதை சென்னையில இருந்து இருக்கிறது. விக்கிரவண்டிற்கு மேலே தஞ்சாவூர் போகின்ற வரை நாலு வழி சாலை இல்லை. ஆகவே அந்த நாலு வழி சாலையை போடுவதற்கு அன்றைக்கு இருந்த சர்க்கார் அந்த சாலைக்கு தேவையான இடங்களை எல்லாம் லேண்ட் அக்விசிஷன் செய்து அதற்கு தேவையான எல்லா வசதிகளும் செய்து கொடுத்து விட்டாச்சு. ஆனால் மத்திய நம்முடைய ஒன்றிய சர்க்கார் இதுவரை அதற்கு நிதி ஒதுக்காமல் ஒன்பது வருடமாக இந்த விக்கிரவண்டியிலிருந்து தஞ்சாவூர் கும்பகோணம் போகின்ற நாலு வழி சாலை இன்றைக்கு நிதி ஒதுக்காத காலத்தினால் அது நின்று கொண்டிருக்கிறது என்றால் இந்த வஞ்சனை எதற்கு தமிழகத்திற்கு? இந்த மக்கள் மட்டும் சாலைகளை பயன்படுத்தக்கூடாதா? ஏன் அதை நிறுத்துகிறீர்கள்? நடந்து முடிந்து விட்டது. அதில் எல்லோரும் எல்லாம் லேண்ட் அக்வயர் பண்ணி எல்லாம் முடிஞ்சாச்சு. நிதியை ஒதுக்கினால் அங்கே சாலைகள் வரும். அதை செய்யாமல் இருக்கிறார்களே ஒன்றிய சர்க்கார். அதை இங்கே இருக்கின்ற பிஜேபி காரர்கள் தட்டி கேட்க கூடாதா? நான் தான் பெரிய ஆள் என்று மார்தட்டி கொண்டிருக்கிறார்களே, அவர்களெல்லாம் கேட்கக்கூடாதா? நான் கேட்கிறேன், நம்முடைய மாநில கவர்னராக இருக்கின்ற ஆர் என் ரவி அவர்கள் பிஜேபியினுடைய ஊதுகுழலாக இருந்து கொண்டிருக்கிறாரே, ஏன் அவர் கேட்கக்கூடாதா? நான் இருக்கின்ற இந்த மாநிலத்திலே சாலை வசதி சரியாக இல்லை, கல்விக்கு பணம் கொடுக்க வேண்டும், மாணவர்கள் படித்து பெரிய ஒரு வல்லுநர்களாக மேதைகளாக வர வேண்டும் என்று அவர் கேட்கக்கூடாதா? அதே ஆர் என் ரவி நாலு வழி சாலை இன்றைக்கு போடாமல் அது ஒன்பது வருடமாக காத்து கொண்டிருக்கிறதே, அதை பற்றி பேசக்கூடாதா? இப்படி எதை பற்றியும் ஐயா அவர்கள் பேச மாட்டார். கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் பேச மாட்டார். அவருடைய அஜெண்டாவே வேறு. அவர் ஒரு மாநிலத்தின் கவர்னராக அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்காக பாடுபவராக பாடுபடுபவராக இல்லை. ஆனால் பிஜேபியுடைய அடிவருடியாக அதற்கு அவர் லாலி பாடுவதைப் போல அவர் ஒரு ஊதுகுழலாக இன்றைக்கு அவர் ஆறாவது வருடாக இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கு கவர்னர் பதவியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றுதான் தெரிகிறது. ஆக நண்பர்களே, ஒரு கவர்னர் இதையெல்லாம் கேட்காமல் காந்தி ஜெயந்தி நேற்று நம்முடைய காந்தி மண்டபத்திலே அவர் சொல்லுகிறார், காந்தி மண்டபத்திலே காலி பாட்டில்கள், பிராந்தி பாட்டில்கள் இருப்பது வருத்தமாக இருக்கிறது என்று யார் சொல்லுவது? கவர்னர் சொல்லுகிறார். கவர்னர் அவர்களே, நான் உங்களை அன்போடு கேட்கிறேன். காந்தி அவர்கள் இந்த நாட்டின் பிதா, இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தந்தை. அவரை துப்பாக்கியால் சுட்டு அவர் மார்பிலே ரத்தம் வருவதைப் போல அவருடைய பொம்மையை போட்டு துப்பாக்கியால் சுட்டு ரத்தம் ஒழுக ஒழுக காந்திஜி இருப்பதைப் போல படம் போட்டாரே ஒரு பிஜேபியை சார்ந்த ஒரு தலைவி, அந்த அம்மா, அதை நீங்கள் கண்டித்தீர்களா? இந்த நாட்டின் பிதாமகனை சுட்டுவதைப் போல நீ காட்டி அவரை விட சுட்டவனை தேசத்துடைய தியாகி போல வர வரைந்தீர்களே, அதை நீங்கள் கண்டிக்க கூடாதா? ஏன் கவர்னர் அவர்களே அதை விட்டுவிட்டு இதை பேசுகிறீர்கள்? மாநகராட்சி ஊழியர்கள் எல்லா இடத்தையும் சுத்தம் செய்கிறார்கள். சுத்தம் செய்கின்ற பொழுது நான் கேட்கிறேன், நீங்களே கூட யாராவது ஒரு மாற்றுக் கட்சிக்காரர்கள் வேண்டுமென்றே இதை செய்தியாக்க வேண்டும் என்று இரவோடு இரவு திருட்டுத்தனமாக காலி பாட்டில்களை போட்டு அதை கவர்னர் வரைக்கும், கவர்னருக்கு தெரியாது இருக்குமா, கவர்னர் வரைக்கும் போய் அறிக்கை கவர்னர் கொடுக்கிறார் என்று சொன்னால் ஒரே இரவில் அதற்கு பின்னால் அதை வைத்தவர்கள் யார்? அதற்கு எந்த கட்சி இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு நடக்கிறார்கள் என்பதெல்லாம் விசாரணையில் தெரியும். அருமைக்குரிய கவர்னர் அவர்களே, நீங்கள் தமிழகத்திற்காக நீங்கள் பேசுங்கள், தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக பாடுபடுங்கள், தேவையில்லாமல் அரசியல் செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய என்னுடைய சொந்தங்களே, Semmozhi Nambi Tv யின் சொந்தங்களே, மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.